ஏற்றுமதியில் லாஸை வந்து மினிமைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தார். அதை பற்றி பார்க்கலாம். லாஸ் வந்து எப்போ ஏற்படும் அப்படின்னா, நம்ம குட்ஸ் அனுப்பிச்சிருவோம், ஒரு ரூபா கூட அட்வான்ஸ் வாங்காமல் குட்ஸ் அனுப்பிச்சிருவோம் நம்பிக்கையின் பேரில். பையர் வந்து பே பண்ண மாட்டார். இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, குட்ஸை எடுத்துருவார். குட்ஸை எடுத்துகிட்டு அவர் அப்படியே அஸ் அப்ஸ்காண்ட் ஆயிடுவார். ஆள் எங்கே இருக்காருன்னு தெரியாது. இல்லாட்டா ஃபோன் பண்ண உடனேனா நான் வந்து இப்போ அனுப்புகிறேன் அப்போ அனுப்புகிறேன்னு சொல்லி காலம் தாழ்த்திட்டு இருப்பார். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஆர்டர்ஸ் வந்து கொடுக்க சில பையர்ஸ் வந்து முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் எனக்கு அடுத்த ஆர்டர் வந்து அனுப்புங்க, அது வந்த உடனே நான் முதல் ஆர்டருக்கான பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எக்காரணம் கொண்டும் நாம் ரெண்டாவது ஆர்டரை அனுப்பவே எக்ஸிக்யூட் பண்ணவே கூடாது. முதல் ஆர்டருக்கு பேமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ரெண்டாவது ஆர்டருக்கான நம்ம ப்ரொசீஜரை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இப்போ ரெண்டாவது ஆர்டரும் போயிட்டு இதுலேயும் வந்து அவர் பணம் கொடுக்கலன்னு வைங்க, நமக்கு மிகப்பெரிய லாஸ் ஆயிரும். ஸோ அது வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, பையர்கிட்ட பேசி இந்த மாதிரி பேங்க்லேருந்து கேட்குறாங்க, எங்களோட ஆர்பிஐ வந்து கேட்குது, ஆர்பிஐ கேட்காட்டா கூட நம்ம கேட்குதுன்னு சொல்லணும். சொல்லி இந்த மாதிரி எங்களுக்கு உடனடியாக பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அப்படி ப்ரெஷர் நம்ம வந்து கொடுக்கும்போது தான் வந்து பையர் வந்து நமக்கு பணம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்தும் பணம் வரல, பையர் வந்து ஃபோன் காலுக்கு ரிப்ளை இல்லை, இமெயிலுக்கு ரிப்ளை இல்லை அப்படின்னா நமக்கு நம்ம இந்தியன் எம்பசி மூலியமாக, நம்ம டிஜிஎஃப்டி மூலியமாக, எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மூலியமாக நாம் அந்த பேமெண்ட்டை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இன்னொரு சினாரியோ பார்த்தீங்க அப்படின்னா, கூட்ஸு போய் சேர்ந்துரும், அவர் கூட்ஸே எடுக்க மாட்டார், ஆளும் வந்து அப்ஸ்காண்டு, எங்கே போனாருன்னே தெரியாது, மெயிலோ இல்லை ஃபோனுக்கோ ரிப்ளை இருக்காது. இந்த சூழலில் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த கண்ட்ரியில் கூட்ஸை வந்து கஸ்டம் பாண்டட் வேர் ஹவுஸில் நாம் எடுத்து வச்சிடணும். ஸோ அது வந்து குட்ஸை குட்ஸை வந்து சேஃப்கார்டு பண்ணுற ஒரு ப்ரொசீஜர். அதுக்கு அடுத்து எக்காரணம் கொண்டும் அந்த குட்ஸை இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு முயற்சி எடுக்கவே கூடாது. அது வேறு வழியே இல்லை அப்படின்னா எடுத்துகிட்டு வரலாம். ஏன் அப்படின்னா, அப்படி ஒரு குட்ஸை ஒரு நாட்டுக்கு போய் சேர்ந்ததை திருப்பி நாம் இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு டபுள் டைம் லாஸ். ஸோ இது வந்து நாம் பண்ணவே கூடாது. இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நாட்டில் வேறு ஏதாவது ஒரு பையருக்கு கொஞ்சம் குறைஞ்ச விலையில் இந்த கூட்ஸை தள்ளி விட பார்க்கணும். லாஸ் தான், நம்ம வந்து லாஸை வந்து எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். அந்த நாட்டில் இல்லை அப்படின்னா அதுக்கு பக்கத்து நாடு ஏதாவது இருக்குதா, அப்படி இருந்தது அப்படின்னா அந்த நாட்டுக்கு அங்கேருந்து நம்ம திருப்பி ரீ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி முயற்சிகள்லாம் வந்து நாம் எடுக்கும்போது லாஸை வந்து மினிமைஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் வந்து குட்ஸ் எடுக்கலை, நம்ம வந்து திருப்பி நான் இந்தியாவுக்கே கொண்டு வரேன்னா நமக்கு மிகப்பெரிய லாஸ் வந்துடும். அந்த லாஸை நம்ம பேர் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப சிக்கலில் மாட்டிப்போம். அந்த சிக்கல் நம்மளை கடைசியில் எதுக்கு கொண்டு விடும்னா, இந்த எக்ஸ்போர்ட்டே வேண்டாண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் எந்த தொழில்னாலும் சரி, இந்த லாஸுங்கிறத அப்படின்னு தவிர்க்க முடியாதது. என்ன பண்ணலாம், மிக குறைந்த அளவில் எந்த அளவுக்கு லாஸை குறைக்க முடியுமோ அந்த மாதிரி குறைச்சிட்டு அதுக்கு அடுத்த ஆர்டரில் அதை வந்து மேக்கப் பண்ணி கொண்டு போகணுமே ஒழிய நாம் பெரிய அளவில் சிக்கலில் மாட்டிக்கிறக்கூடாது.